என்னதான் நடக்குது இந்த உலகத்துல? தினமும் நியூஸை எடுத்து பார்த்தாலே ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, நியூஸ் பேப்பரு, செய்தி இதெல்லாம் எடுத்து பார்த்தாலே தினமும் ஒரு தற்கொலை, கடனால தற்கொலை, காதலால தற்கொலை. என்னதான் நடக்குதுன்னே ஒன்றும் புரியலையே. இது என்னதான் நீங்க வந்து தற்கொலை என்பது ஒரு தீர்வு ஆகாதுங்க. இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து கடன் அதிகமாயிட்டாலும் தற்கொலை, காதல் தோல்வி வந்தாலும் தற்கொலை, அவ என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டா, வேணான்னு சொல்லிட்டா, அழகில்லைன்னு சொல்லிட்டா, பணம் இல்லைன்னு சொல்லிட்டா, கார் இல்லைன்னு சொல்லிட்டா, இதுக்காகலாம் தற்கொலை பண்ணா இந்த நாடே சுடுகாடாயிடுங்க, உலகமே சுடுகாடாயிடும். காதல் தோல்வியால எல்லாருமே இறக்கணும்னா இந்த நாடே சுடுகாடாயிடும். எல்லா காதலுமே வந்து ஜெயிப்பது இல்லைங்க, எல்லா காதலுமே வெற்றி பெறுவதில்லை. புரியுதுங்களா சொல்றது? அதனால வந்து காதலும் கடந்து போகும், அவ்வளவுதான். ஏன்னா காதல்ன்றது ஏன் அது அப்பா அம்மா மேல வரமாட்டேங்குது, ஏன் வந்து ஒரு ஒரு ஏழை பெண் மேல வரமாட்டேங்குது, ஏன் வந்து ஒரு வறுமையான பெண் மேல வரமாட்டேங்குது? இது மாதிரி சிறு பிள்ளைகள்லாம் வந்து இந்த சினிமா மோகத்தால, இந்த கவர்ச்சியால, இந்த வந்து ஆபாச படங்களால, பல பாடல்களால, காதல் பாடல்களால, இல்ல ஊரெல்லாம் பாக்குறாங்க, இந்த காதல் ஜோடிகள்லாம் வந்து திரியும் போது அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்குள்ள அந்த ஆர்வ கோளாறுத்தனமா, உணர்ச்சி வசத்தனமா அந்த ஹார்மோன் தூண்டி இந்த காதல்ல போய் விழுந்து காதல்னாலே என்னன்னே தெரியாம கன்றாவியா கற்பனையில் பல கற்பனைகளுக்குள்ள அவங்களுக்குள்ள ஆழ்த்தி கற்பனைக்குள்ளே முழுகிடுறாங்க. அவன் வந்து என்னை பார்த்தா சிரிச்சா, அவன் என்னை வந்து கை காட்டினா, இதுக்காக நான் வாழணும், இதுக்காக நான் போகணும், இதுக்காக நான் சைட் அடிக்கணும், இதுக்காக நான் வந்து காதலிக்கணும். இதே வந்து கடைசியா வந்து வேணான்னு சொல்லிட்டானா இவன் வந்து பைத்தியக்காரனா வந்து ரோட்ல அலையிற அளவுக்கு இவன் வந்து தள்ளப்படுறான் இந்த காதலால. இதால இவன் தற்கொலையும் பண்ணிக்கிறான். இது தற்கொலை என்பது ஒரு தீர்வு கிடையாதுங்க. ஏன்னா வந்து உங்க பயத்தை வந்து தற்கொலை பண்ணீங்க, உங்க வந்து உங்க அச்சத்தை தற்கொலை பண்ணீங்க, உங்க தாழ்வு மனப்பான்மை தற்கொலை பண்ணீங்க. இதெல்லாம் நீங்க தற்கொலை பண்ணா மட்டும்தான் நீங்க வாழ முடியும். தற்கொலை பண்ணிக்கிறது வந்து உங்க உயிரை தற்கொலை பண்ணிக்கிறது கிடையாதுங்க. உங்க வந்து உங்க பயத்தை, உங்க அச்சத்தை, உங்க தாழ்வு மனப்பான்மையை, உங்க குற்ற உணர்ச்சியை, இதெல்லாம் வந்து நீங்க தற்கொலை பண்ணிக்கினா மட்டும்தான் இந்த உலகத்துல நீங்க வந்து தைரியமா வில் பவரோட, மேன் பவரோட நீங்க வாழ முடியும். எல்லாருக்கும் எடுத்துக்காட்டா உதாரணமா நீங்க வாழ முடியும். இதெல்லாம் விட்டு வந்து கோழைத்தனமா வந்து ஒரு பயந்தாங்கோலி போல வந்து வாழ தெரியாத ஒரு ஒரு அவன்லாம் ஆம்பளையே கிடையாதுங்க. தற்கொலை பண்ணிக்கிறவனும் ஆம்பளையே கிடையாது. என்ன மன உளைச்சல், என்ன வந்து இந்த நாட்டுக்கு என்ன நீ தியாகம் பண்ணிட்ட, உன் உயிரை நீ போக்குறதுக்கு உனக்கு என்ன தைரியம் இருக்கு? உயிரை நீ உண்டாக்க முடியுமா? உங்க அப்பா அம்மாவுக்காக உயிரை கொடுத்துருக்கியா, இல்ல உங்க உறவினருக்காக உயிரை கொடுத்துருக்கியா? யாருக்காக நீ உயிரை கொடுத்துருக்க? காதலுக்காக உயிரை கொடுக்குறன்னா என்ன? காதலை வாழ வச்சு நீ வந்து வாழ வை. ஏன் காதலை வந்து காதலுக்காக உயிரை கொடுத்துதான் வந்து வாழ வைக்கணுமா அப்படின்னு ஒண்ணு கிடையாது.
வாழ வை, வாழ்ந்து காட்டு, சாதிச்சு காட்டு, ஜெயிச்சு காட்டு. அவங்க முன்னாடி வந்து ஏன் பெண்களா இல்லை, இந்த உலகத்துல பெண்களா இல்லை, ஆண்களா இல்லை, என் காதலுக்காக வந்து சாவணும்னா என்னங்க, இந்த உலகமே சுடுகாடாகணுங்க. ஏன் நீ வந்து அப்பா அம்மா காதலிக்க மாட்ற, உறவினர்களை காதலிக்க மாட்ற? ஒரு உயிரை கொடுத்தவன் மேல ஏன் காதல் வரமாட்டேங்குது உனக்கு? அப்பா அம்மா தானே உன் உயிரை கொடுத்து பெத்து எடுத்து பால் கொடுத்து ரத்தத்தை கொடுத்து உன்னை வந்து 10 மாசம் சுமந்து உன்னை பெத்து எடுத்திருக்காங்களே, அவங்க மேல ஏன் உனக்கு காதல் வர மாட்டேங்குது? ஏன் உனக்கு தங்கை மேல காதல் வர மாட்டேங்குது, சகோதரி மேல காதல் வர மாட்டேங்குது, உறவினர்கள் மேல காதல் வர மாட்டேங்குது, குரு மேல காதல் வர மாட்டேங்குது, ஆசிரியர் மேல காதல் வர மாட்டேங்குது? ஏன் காதல்ன்றது ஒரு செப்பரேட்டா ஒருத்தவங்க வந்து ஒரு அழகா இருக்காங்க, அவங்க வந்து ஜிமிக்கி போட்டிருக்காங்க, நெத்திச்சுடி போட்டிருக்காங்க, அழகா இருக்காங்க, மை பூசிருக்காங்க, மேக்கப் பண்ணிருக்காங்க, லிப்ஸ் போட்டிருக்காங்க, இதெல்லாம் பார்த்துதான் உனக்கு வந்து அது காதல் வரணும்னா அது வந்து காதல் கிடையாது, காமம், செக்ஸ். அது புரியுதுங்களா சொல்றது? செக்ஸ் வேற, அது வந்து ஆர்வ கோளாறுத்தனமா வரது, அது கன்றாவியான ஒரு அழுக்கு, அது இழுக்கு, புரியுதுங்களா? அந்த ஹார்மோன் சேஞ்சில் போய் நீங்க வந்து அந்த ஹார்மோன் அந்த ஹார்மோன் சுரக்கும் போது அந்த உணர்ச்சி வசத்துல உழுந்து நீங்க வந்து உங்க உயிரை வந்து மாச்சிக்காதீங்க. இந்த உயிர் அற்புதமான உயிர், அதிசயமான உயிர். இந்த உலகத்துக்கு நீங்க வந்ததே வந்து சந்தோஷமா நீங்க வாழ்ந்து பிறரை வாழ வைக்க தாங்க நீங்க வந்திருக்கீங்க. அதனால புரிஞ்சுங்க, தற்கொலை என்பது தீர்வு கிடையாது. தற்கொலை வந்து நீங்க வந்து உங்க அச்சத்தை, உங்க பயத்தை, உங்க குற்ற உணர்ச்சியை, உங்க தாழ் மனப்பான்மை, இதெல்லாம் தற்கொலை பண்ணீங்க. அதுக்கு வந்து எவ்வளவு பயிற்சிகள் இருக்கு, மனசார்ந்த பயிற்சிகள் எடுத்துங்க, இது தவம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, யோகம் பண்ணுங்க. பல பலமா ஆவறதுக்கு என்னென்ன வந்து உங்களுக்கு மன ஆறுதலா என்னென்ன தேடணுமோ அதெல்லாம் தேடுங்க. மன ஆறுதல் பெறுங்க, ஆரோக்கியத்தை பெறுங்க. அப்பா அம்மா கிட்ட மனசு விட்டு பேசுங்க. இதெல்லாம் வந்து தீர்வாகுங்க. ஏன்னா வந்து காதல் தோல்வி அடைஞ்சிட்டா வந்து வந்து தற்கொலை பண்றது தீர்வு கிடையாது. அது கோழைத்தனம், அசிங்கத்தனம், அவமானத்தனம்.